வணக்கம். ஸ்ரீ கிருஷ்ணர் பாடல். ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. கண்ணியரே கோபியரே வாரீரோ, கன்னியரே கோபியரே வாரீரோ. மாயக்கண்ணன் தூங்குகின்றான் ஆராரோ. மாயக்கண்ணன் தூங்குகின்றான் ஆராரோ. மின்னலிட்டு கோபியரின் கன்னத்திலே கன்னமிட்டு ஒரு மன்னவன் போல் லீலை செய்தான் தாலேலோ. அந்த மந்திரத்தில் அவன் உறங்க மண்டலத்தில் அவன் உறங்க மண்டலமே உறங்குதம்மா தாலேலோ. மண்டலமே உறங்குதம்மா தாலேலோ. கன்னியரே கோபியரே வாரீரோ, கன்னியரே கோபியரே வாரீரோ. ஒரு நாகப்பழம் மீறியதில் நர்த்தனங்கள் ஆடியதில் அவன் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாலேலோ. தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாலேலோ. கன்னியரே கோபியரே வாரீரோ, மாயக்கண்ணன் தூங்குகின்றான் வாரீரோ. மாயக்கண்ணன் தூங்குகின்றான் வாரீரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. நன்றி.